அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தை. இந்த மந்திர வார்த்தையை தினம்தோறும் நாம் தூங்க போகிறதுக்கு முன்பு உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் பலதரப்பட்ட பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நான் தினந்தோறும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். அது ஆன்மீக சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அறிவியல் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி. அறிவியல் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற வகையில் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்ட்ஸு, கிரபோவாய் ஹீலிங் கோட்ஸு அதையும் நான் வந்து பகிர்ந்துட்டுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில இருந்தே செய்யக்கூடிய எளிய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள், ஒவ்வொரு திதிக்கும் என்னென்ன நம்ம சொல்லணும், என்ன மந்திரம் நம்ம உச்சரிக்கணும், அதையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு தான் வரேன். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த வார்த்தை என்ன? இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும். இப்போ சில பேருக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் நான் எழுத போகிறேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அந்த எக்ஸாம் வந்து அடுத்த வாரம் நான் எழுத போகிறேன், அந்த ஜாப் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜாப் கிடைச்சிடுச்சு அப்படின்னு அந்த வார்த்தைகளை கேட்பதில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சந்தோஷம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டார்கெட் உங்களுக்கு இருக்கணும். இப்போ உங்களுடைய மனைவிக்கு அடுத்த வாரம் டெலிவரி ஆக போகுது, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நல்லபடியாக ஒரு ஆண் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறந்திருக்குது அப்படின்னு அந்த நியூஸை நீங்கள் கேட்டிங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. உங்கள் மகளுக்கு நல்ல வரன் அமைந்திருக்குது, அமைந்து விட்டது, திருமணம் நிச்சயமாகி விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்துட்டா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. அத்தகைய விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால இந்த மந் இந்த வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். இல்லை, என்னோட பையனுக்கு நான் வெளிநாட்டில் வேலை வந்து கிடைச்சிருக்குது, கிடைக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம், அதற்கான அந்த விசா, பாஸ்போர்ட் அந்த பிரச்சனை வந்து எங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, உங்கள் பையன் வந்து இத்தனாம் தேதி கிளம்புறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. ஸோ அதை மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது, ஆனால் அது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நட நடக்கணும், வெற்றிகரமாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக இதை நீங்கள் உச்சரிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் உச்சரிக்கலாம், சின்னவங்களும் உச்சரிக்கலாம், பெரியவங்களும் உச்சரிக்கலாங்க. ஏன்னா இது பொதுவான ஒரு வார்த்தை. ஆனால் இதை நீங்கள் உச்சரிக்கும் முன்பு நீங்கள் வந்து சுத்தமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கக்கூடாது. இதற்கு இத்தனை நாள் இத்தனை நாள் உச்சரிக்கணும், தொடர்ந்து உச்சரிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களால் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் உச்சரித்தாலே போதுமானது. ஒரு லோன் வந்து எனக்கு சாங்ஷன் ஆகணும், இல்லை இந்த இடம் வந்து எனக்கு அலாட் ஆகணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு நிறைய வேண்டுகோள், ஒரு குறிக்கோள் இருக்கும். இது மட்டும் கிடைச்சிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன், இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க, என் பையனுக்கு இந்த வேலை மட்டும் கிடைச்சிடுச்சுன்னா எனக்கு எங்க குடும்பமே வந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கும், இல்லை குழந்தை மட்டும் பிறந்துட்டா என்னுடைய குறையெல்லாம் வந்து போயிடும் அப்படின்லாம் இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் எனக்கு நடத்தி கொடுத்துடு அப்படின்னு நீங்க வந்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் நீங்க வந்து தினமும் தூங்க போறதுக்கு முன்பு இதை உச்சரிக்கலாம். மாதவிடாய் காலங்கள்ல மட்டும் நீங்க இதை உச்சரிக்க வேணாம். அந்த மாதிரி அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க அதை உச்சரிக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம். நிறைய பீஜ மந்திரம் நம்முடைய சேனல்ல நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பீஜ மந்திரங்கள்னா ஒரு எழுத்து அல்லது இரண்டு எழுத்து மட்டும்தான் இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த பீஜ மந்திரங்கள். ஸோ உங்களுடைய விருப்பத்தை எத்தனை தடங்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் சுக்குநூறாக்கி உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பீஜ மந்திரம். அந்த பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீம். இந்த பீஜ மந்திரத்தை தாங்க நீங்க வந்து உச்சரிக்கணும். நீங்க வந்து பெட்டு மேலெல்லாம் உட்காந்து உச்சரிக்க கூடாது. ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு அதன் மேல் அமர்ந்து நீங்க உச்சரிக்கலாம். கீழே உட்கார முடியாதவங்க நீங்க சேர் போட்டு நீங்க அதுல உட்கார்ந்து உச்சரிக்கலாம். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நீங்க அமர்ந்து உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. குறைந்தது பதினோரு முறை ட்ரீம் அப்படிங்கிறத நன்றாக மூச்சை நீங்க நல்லா கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க இதை உச்சரிப்பதற்கு முன்பு உங்களை நீங்களே நல்ல வந்து ஒரு தளர்வான உடை அணிந்து ஒரு சௌகரியமான ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு நல்ல நேர்மறையான மனதோடு நீங்க மூச்சை நல்லா இழுத்து அதுக்கப்புறம் அதை வெளியில விடுங்க. ஒன்ஸ் உங்களுடைய மூச்சு பயிற்சி அதை மாதிரி அந்த மூச்சு விடுறது வந்து சீராக இருக்கும் பட்சத்தில் அந்த நேரத்துல நீங்க ட்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ளரையும் உச்சரிக்கலாம், அல்லது நீங்க கொஞ்சம் உறக்கவும் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க மற்ற வேலைகள்லாம் பார்க்க கூடாதுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து நான் தூங்க தான் போறேன் அப்படிங்கிற நிலையில நீங்க இதை செய்யுங்க. அதாவது நீங்க நைட்டு வந்து டாய்லெட் போறது, மற்ற நியூஸ் பார்க்கறது, எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு கடைசியா இதை வந்து பதினோரு முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய விருப்பம் நிறைவேறியது அப்படிங்கிறத நீங்க காட்சிப்படுத்தி பார்த்துட்டு நேரா வந்து நீங்க உங்க படுக்கைக்கு போயிடுங்க. அதே போல இதை சொல்லி முடிச்சிட்டீங்க, மறுநாள் காலையில எழுந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணிட்டு முகம் கழுவிட்டு உங்களுடைய கைகளில் ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சள், அது வந்து பூஜை மஞ்சளாக இருந்தாலும் சரி, சமையல் மஞ்சளாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலும் கொஞ்சம் தடவிட்டு கையை கழுவிடுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் இரவு என்ன நினச்சிங்களோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.